இந்த உலக பிரகாரமான தகப்பன் கேடு கெட்டவனா இருக்க நான் நிறைய பேர் தான் பிள்ளைக்கு முன்னால் எப்படி வாழணும்னு சொல்லி தெரியல. பீடியை பிடிக்கிறான், சிகரெட்டை குடிக்கிறான், குடிக்கிறான், வெளிக்கிறான், வெறிக்கிறான், விபச்சாரத்தில் ஈடுபடுறான், எவ்வளவோ பாவங்களில் ஈடுபட்டு, என் பிள்ளையே நீ கூட இதே மாதிரி என்ன பண்ணு வா, உன் தாய் எப்படியோ உன் தகப்பன் எப்படியோ அதே மாதிரி வா. நீ ஜெபிக்கிறவனா இருந்தா உன் பிள்ளை ஜெபிக்கிறவனா பிள்ளையா வரும். நீ சினிமா பார்க்குற ஆளா இருந்தா உன் பிள்ளையும் உட்காந்து சினிமா பார்க்கும். நாம் யாரோ முதல் கோணல் முற்றும் கோணல். உன் தகப்பனை பா தகப்பனை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது வாயிலிருந்து புறப்பட வார்த்தை எப்படி வருது? தகப்பன் வாயிலிருந்து புறப்பட வார்த்தை அதை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதனால தான் நம்ம பெற்றெடுத்த தாயும் தகப்பனும் ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருந்து நம் நிமித்தம் பிள்ளைகள் கெட்டு போகக்கூடாது என்பதற்காக அவர்களுக்கு நாமே ஒரு மாதிரியாக நம்மை நிறுத்த வேண்டும். இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களுக்கு முன்பாக அவர்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதை வாழ்ந்து காண்பித்தார். கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லாம.